வணக்கம். இன்று விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு பிரபலமான தென்னூர் இளைஞர் நற்பணி மன்றம் சார்பாக 38ஆம் வருடமாக இங்கு நாங்கள் விநாயகர் சிலையை வருட வருடம் வைத்து வருகிறோம். பெரியவங்க நடத்திட்டு வந்தாங்க, இப்போ நாங்கள் எல்லாம் நடத்துகிறோம். மிக விமரிசையாக பெரிய விநாயகர் வச்சுக்கிட்டு இருப்போம். இந்த வருஷம் மட்டும்தான் கொஞ்சம் போலீஸோட அரசாங்க உத்தரவுனால கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கோம். தொன்று தொட்டு இன்றைக்கு ஆரம்பித்து 3 நாள் பூஜைகள் நடந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரம் உள்ள காமராஜ் நகர்லேருந்து வெள்ளாள தெரு, காவக்கார தெரு, மெயின் ரோடு, தில்லைநகர் மெயின் ரோடு வழியாக புறப்பாடு நடந்து ஆற்றுல சங்கமிக்கும்.
ஓம் வினைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் அரச மரத்தடி அமர்ந்தவனே போற்றி. ஓம் அகந்தை அழிப்பவனே போற்றி. ஓம் அமிர்த கணேசா போற்றி. ஓம் அருகினில் மகிழ்பவனே போற்றி. ஓம் அச்சம் தவிர்ப்பவனே போற்றி. ஓம் ஆனை முகத்தோனே போற்றி. ஓம் ஆறுமுகன் சோதரனே போற்றி. ஓம் ஆதி மூலமே போற்றி. ஓம் ஆனந்த உருவே போற்றி. ஓம் ஆபத் சகாயா போற்றி. ஓம் இமவான் சந்ததியே போற்றி. ஓம் இடரை களைவோனே போற்றி. ஓம் ஈசன் மகனே போற்றி. ஓம் ஈகை உருவே போற்றி. ஓம் உண்மை வடிவே போற்றி. ஓம் உலக நாயகனே போற்றி. ஓம் ஊரும் களிப்பே போற்றி. ஓம் ஊழ்வினை அறுப்பவனே போற்றி. ஓம் எளியவனே போற்றி. ஓம் எந்தையே போற்றி. ஓம் எங்கும் இருப்பவனே போற்றி. ஓம் எருக்கு அணிந்தவனே போற்றி. ஓம் ஏழை பங்காளனே போற்றி. ஓம் ஏற்றம் அளிப்பவனே போற்றி. ஓம் ஐயனே போற்றி. ஓம் ஐங்கரனே போற்றி. ஓம் ஒப்பில்லாதவனே போற்றி. ஓம் ஒதுக்க முடியாதவனே போற்றி. ஓம் ஒளிமய உருவே போற்றி. ஓம் ஔவை கருளியவனே போற்றி. ஓம் கருணாகரனே போற்றி. ஓம் கரணத்தில் மகிழ்பவனே போற்றி. ஓம் கணேசனே போற்றி. ஓம் கணநாயகனே போற்றி. ஓம் கண்ணிப்படுபவனே போற்றி. ஓம் கலியுகநாதனே போற்றி. ஓம் கற்பக தருவே போற்றி. ஓம் கந்தனுக்கு தவியவனே போற்றி. ஓம் கிருபா நிதியே போற்றி. ஓம் கீர்த்தி அளிப்பவனே போற்றி. ஓம் குட்டில் மகிழ்பவனே போற்றி. ஓம் குறைகள் தீர்ப்பவனே போற்றி. ஓம் குணநிதியே போற்றி. ஓம் குற்றம் பொறுப்போனே போற்றி.
நியூ தமிழன் பாய்ஸ் நடத்தும் 28ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா.
ரெண்டாவது நாள் அன்னதானம், மூணாவது நாள் ஊர்வலம். நம்ம சேலத்தை எடப்பாடிலேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம்.
நியூ தமிழன் பாய்ஸ் நடத்தும் 28ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி நடத்துகிறோம். நம்ம வந்து பிள்ளையார் எங்கே எடுத்தோம்னா சேலம் எடப்பாடியில் எடுத்தோம். இந்த மாதிரி மாடல் யாருமே இங்கே வச்சதில்லை. இந்த மாடல் நியூ மாடல்லாம் நாங்கள் வச்சுருக்கோம் இங்கே. அது மாதிரி ரெண்டாவது நாள் வந்து அன்னதானம் போடுறோம். 1000 பேர்த்துக்கு அன்னதானம் போடுறோம். எல்லாம் வந்து கலந்துக்கோங்க. அது மாதிரி மூணாவது நாள் வந்து ஒரு 6 மணி 7 மணி போல் நாங்கள் பிள்ளையார் எடுத்து போயிடுவோம்.
நியூ தமிழன் பாய்ஸ் நடத்தும் 28ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா இன்று மாலை 6 மணிக்கு விசேஷ பூஜைகள் உண்டு. நாளை அன்னதானம் ஒரு 1000 பேர்த்துக்கு சிறப்பாக போடுவோம். 28 வருஷமாக போட்டுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எந்த வருஷமும் இல்லாமல் சமாதானமாக இருக்கிறதுக்கு ஒயிட் கலரில் பிள்ளையார் நியமிச்சிருக்கோம். இது தெரு பொதுமக்கள் சார்பாக வச்சுருக்கோம்.
ஓம் கூவிட வருவோய் போற்றி. ஓம் கூத்தன் மகனே போற்றி. ஓம் கொள்ளை கொள்வோனே போற்றி. ஓம் கொழுக்கட்டை பிரியனே போற்றி. ஓம் கோனே போற்றி. ஓம் கோவிந்தன் மருமகனே போற்றி. ஓம் சடுதியில் வருபவனே போற்றி. ஓம் சங்கரன் புதல்வனே போற்றி. ஓம் சங்கடஹரனே போற்றி. ஓம் சதுர்த்தி நாயகனே போற்றி. ஓம் சிறிய கண்ணோனே போற்றி. ஓம் சித்தம் கவர்ந்தோனே போற்றி. ஓம் சுருதி பொருளே போற்றி. ஓம் சுந்தர வடிவே போற்றி. ஓம் ஞாலம் காப்பவனே போற்றி. ஓம் ஞான முதல்வனே போற்றி.
இது இப்போ விநாயகர் சதுர்த்திக்காக நாங்கள் விநாயகர் வாங்குறதுக்காக வந்திருக்கோம் கோவில் வீதியில். இப்போ நாங்களாம் முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி களிமண்ணில் கிடைக்கிறது ஈஸியாகவே இருந்தது. இப்போ நிறையா ரசாயன பொருட்கள் கலந்ததுனால இப்போ மறுபடியும் இயற்கை வளமாக களிமண்லேயே நம்ம வாங்குறது இன்னும் சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லாருமே நாங்கள் குடும்பத்தோட விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறோம். STV சார்பாக இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.